ඔය ඇයි ඔතන අවුලෙන්
මේ වගකීමෙන් වැඩ කරන පොලිස් කාරයෙක් නේද? පොලිස් කාරයෙක් නේද? මැරෙන්න නෑනේ.
දේශබන්දුර වෙච්ච දේ දැක්කනේ, දේශබන්දුර වෙච්ච දේ දැක්කනේ. රණ්ඩු කරන එක නවත්තන්න මහත්තයෝ.
இலங்கை இந்திய உடன்படிக்கை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைகளுக்கு எதிராக மக்கள் போராட்ட கூட்டணியால் மஹரகம பகுதியில் நடத்தப்பட்ட துண்டு பிரசுர விநியோகம் மற்றும் கையெழுத்து நடவடிக்கைகளுக்கான கூடாரத்தை அகற்றுவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தமையினால் அந்த பகுதியில் பதற்ற நிலைமையொன்று ஏற்பட்டது.
විතරක් නෙවෙයි කරන්නේ. කොහෙවත් නවත්තන්න ආවේ නෑ. මහරගම අමුතු රීතියද? රටේ නැති එකද මහරගම?
ඔව්.
අධික වේදිකාව අවෛරයක්.
மக்கள் போராட்ட கூட்டணியினர் வெள்ளிக்கிழமை முற்பகல் மஹரகம பகுதியில் இலங்கை இந்திய உடன்படிக்கைகளை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை ஆகியவற்றை கிழித்தெறிய வேண்டும் என்று வலியுறுத்தி பதாகைகளை காட்சிப்படுத்தி துண்டு பிரசுர நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுடன் அங்கே கூடாரம் ஒன்றை அமைத்து கையெழுத்து பெறும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டனர்.
පත්‍රිකාව කිව්වට පස්සේ සෑහෙන අවබෝධයක් හම්බ වෙනවා මේ මොකද්ද කරන්නේ කියලා. මෙයා වීඩියෝ කරගන්නකෝ.
ඔබතුමාට කවුද මෙච්චර බල කරලා කිව්වේ මේක?
අපරාධනේ ඒක.
ඔයාලා අත තියන්නත් එපා අපේවට.
இந்நிலையில் குறித்த கூடாரம் நடைபாதையில் இருப்பதாகவும் இது பாதசாரிகளுக்கு இடையூறாக இருப்பதாகவும் தெரிவித்த போலீசார் அந்த கூடாரத்தை அகற்ற முயன்றனர். இதன்போது மக்கள் போராட்ட அமைப்பை சேர்ந்தவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் முறுகல் நிலைமை ஏற்பட்டது.
හරි.
එහෙම ඇයි එහෙම ඔය ඇයි ඔතන
මේ වගකීමෙන් වැඩ කරන පොලිස් කාරයෙක් නේද? පොලිස් කාරයෙක් නේද? මැරෙන්න නෑනේ.
දේශබන්දුර වෙච්ච දේ දැක්කනේ, දේශබන්දුර වෙච්ච දේ දැක්කනේ. රණ්ඩු කරන එක නවත්තන්න මහත්තයෝ. කලබල වෙන්න එපා. හරි අපි අයින් කරනවා, අපි අයින් කරනවා. ඔයාලට මෙච්චර කලබල වෙන්න එපා, කලබල වෙන්න එපා.
විරෝධතා කරන විදිය කොහොමද තියෙන්නේ? පොලිසියෙන් අවසර අරන්.
இதனால் அங்கே பெரும் பதற்ற நிலைமையொன்று ஏற்பட்டது. எனினும் போலீசார் அந்த கூடாரத்தை அகற்றி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.